வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆட்டோ சேல்ஸ் தான் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் தற்சமயம் ஆட்டோக்கள் இறக்குமதிக்கு அனுமதித்ததுக்கு பிறகு தற்சமயம் என்ன விலை போகுது, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் ஏவிஇயை பற்றி பார்ப்போம். இது 2014ஆம் ஆண்டு உற்பத்தி ஆண்டும் ரிஜிஸ்டர் பண்ணின ஆண்டும். இது வந்து ஒரிஜினல் பெயிண்டோலோடய இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரிஜினல் பெயிண்டுகள், ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. அதாவது உருக்குலையாமல் இருக்கிற ஆட்டோ தான் இது. இந்த கொம்பனி சீட்டுகளோடைய எல்லாமே இருக்குது. கொம்பனி சீட் முதல் டேவிட் பீர்ஸால் அடித்து வந்த கொம்பனி சீட்டுகளோடைய இருக்குது. டயர் வளங்கள் என்னை பொறுத்தவரையில் ஒரு முக்கால் கண்டிஷன் டயர் வளம் இருக்குது. நாலு டயர், மூன்று டயரும் எக்ஸாவில் கொண்டு முக்கால் கண்டிஷனில் இருக்குது. ஒரு நார்மலான க்ளீனான ஆட்டோவில் மாதிரி இருக்குது. அது கண்டபடி சோடினி ஒன்றும் இல்லாமல் ஒரு நார்மலாக ஃபர்ஸ்ட் ஓனரில் நின்ற நல்ல பராமரிப்பில் நின்ற ஆட்டோ தான் இது. ஒரு குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 28,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மற்றது அந்த பாருங்க, அந்த முன்னுக்கு ஸ்டிக்கர்கள்ல இருந்து இதுகள்ல இருந்து உரக்குலையாமல், அதாவது கொம்பனி லேபிள்களோடைய இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஆட்டோக்கள் சில ஆட்டோக்கள் படானடி அடிச்சிருப்பினா இது வந்து கொம்பனி லேபிள்கள் எல்லாம் அப்படியே இருக்குது. ஸ்டிக்கர்கள் இருந்து கீழ்ப்பக்கங்கள் எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. ஒரு டச்சப்பும் செய்யலை. அதுக்காக தான் நான் நீட்டாக காட்டுறேன். டச்சப் வேலைகள் எதுவும் செய்யலை. இந்த ஆட்டோக்களுக்கு லீசிங் வசதி வந்து இங்கே ஓனரே செய்து தருவேன். நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இந்த விஇ ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலை 14,70,000, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்து இந்த QH நம்பரை பார்ப்போம். இது புது டயர்கள்லாம் இருக்குது இந்த QHக்கு. QH எனக்கு ஆண்டு தெரியல, அந்தளவா 2013ஆம் ஆண்டாக இருக்கும். நான் சொல்கிறேன் இதில் அந்த ஆண்டு போடையில். இது வந்து ஒரு நார்மல் லுக்கிங்கில் இருக்குது. அந்த கொம்பனி லுக்கிங்களோட இருக்குது. உங்களுக்கு தெரியும், கொம்பனியால் ஆட்டோ வரைக்கும் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. கடும் சோடினை இல்லை. அடுத்த கொம்பனியால் வந்த இந்த கண்ணாடிகள், இந்த குர்சிலியல், மற்ற இந்த சீட்டுகள், அந்த கொம்பனியால் வந்த குர்சியில் சீட்டுகள், இது இந்த வட்ட கண்ணாடி தான் கொம்பனியால் வாரது. முதல் வந்த Q number 2 stroke ஆட்டோக்களுக்கு வந்த ஒரிஜினல் கொம்பனி லுக்கிங்கோட இருக்குது இந்த ஆட்டோ. இந்த ஆட்டோவுக்கு ஒரு வேலையும் இல்லை, எடுத்து ஓட வேண்டியதான். 5 வருஷத்துக்கு கை வைக்க தேவையில்லை. ஓனர் சொல்லி இருக்கிறான், நீட்டான முறையில் நாம் கை பார்த்து தான் விற்கணும்னு.
டயர் வளங்கள்லேருந்து எல்லாமே இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ஓனர். கிலோமீட்டரை பார்ப்போம். 48,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வந்த ஆண்டோட கிலோமீட்டர் ஓடினது குறைவு தான். அதே மாதிரி ஆட்டோவும் லுக்கிங்கும் குட்டான் தான் இருக்குது. அதாவது நீட்டான முறையில் ஆட்டோ நிற்கு. ஆட்டோ பாவனை நீட்டாக இருக்குது. First owner. இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலை 11 லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். என்ன ஆட்டோக்கள் நிற்கி பார்ப்போம். அடுத்த ஏபியூ ஆட்டோ ஒன்று நிற்கி. ஆடம்பரமாக, அதாவது இளைஞர்களை கவரக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். சோடினியல்லேருந்து இனி சோடினியலுக்கு ஸ்ரீலங்காவில் தடை இல்லை. ஏனென்றால் அறிவிக்கப்பட்டதுக்கு அலங்காரம் செய்யலாம்ன்ட்டு அதுக்கேற்றபடி தான் இந்த ஆட்டோ அமைஞ்சிருக்கு. ஏவியூ 4791 ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோ. 2020 கடைசியாக வந்த பதிவு ஆட்டோ. டயர் எல்லாம் புது டயர் தான் கிடக்கு. நாங்கள் டயர் எல்லாம் நீட்டாக இருக்குது. உள் பக்கங்கள் எல்லாம் பார்ப்போம். செட் பாக்ஸ் செட் எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஆடம்பரம் லுக்கிங்கில் இருக்குது. பட்டன் சீட்டு தான் அடிச்சிருக்கணும். குஷன் சீட்டு. கிலோமீட்டர் வந்து 25,000 தான் ஓடி இருக்கு. ஒரிஜினலாக 25,000 கிலோமீட்டர். ஆட்டோ குறை சொல்கிற மாதிரி இல்லை. என்னென்னா அதை விட புது ஆட்டோ இதோட. இந்த ஆட்டோ ஒரு இலங்கையில் கடைசியாக இறக்குமதி செய்த ஆட்டோக்களில் ஒன்று தான் இந்த ஆட்டோவும். ஏபியு 2020, அதுக்கு பிறகு இறக்குமதி இல்லை. இனி வர்ற ஆட்டோக்களை விட இந்த ஆட்டோக்களுக்கு வந்து தனி மார்க்கெட் இருக்குது. இந்த ஆட்டோக்களுக்கு வந்து இன்றைக்கும் பெறுமதி இருக்குது. இந்த ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலை 21 லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னும் ஒரு ஆட்டோக்கள் இன்றைக்கி வேறு பார்ப்போம். அடுத்த இன்னும் ஒன்று இருக்குது. AA B number 14ஆம் ஆண்டு 2014 இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்ட ஆட்டோ தான். பாருங்க லுக்கிங்க அந்த மாதிரி இருக்குது. அதாவது ஒரு ஆட்டோ லவர்கிட்ட இந்த ஆட்டோக்கள்லாம் விற்பனைக்காக வந்திருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோத்துக்கு சோடனைகள் இருக்குது. க்ளீனான முறையில் இருக்குது. இளைஞர்கள் கவரக்கூடிய மாதிரி இருக்குது. கூடுதலாக இப்படியான ஆட்டோக்கள் எடுத்தால் நீங்கள் செய்ய தேவையில்லை, அப்படியே வச்சு ஓடலாம். இனி வரும் காலங்களில் இந்த சோடினைகளுக்கு தடையும் இல்லை, சோடிக்கலாம். பாக்ஸ் செட்டிலேருந்து எல்லாம் இருக்குது. பாருங்க, ஒரு காருக்கு இருக்கிற மாதிரி லுக்கிங்கில் இருக்குது. சீட்டுகளை பாருங்க, குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை, நீட்டாக தான் இருக்குது. கிலோமீட்டர் 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு லட்சத்துக்கு 10,000 குறையத்தான் ஓடி இருக்குது. இந்த ஆட்டோவுக்கு 3 டயர் எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு எல்லாம் புது டயர் தான் கிடக்கு. அதையும் காட்டுறேன். ஏன்னா க்ளீனான முறையில் உங்களுக்கு காட்டியிருக்கு. நீங்கள் விரும்பின ஆட்கள் எடுத்து ஓனரோட கதைச்சிட்டு ஆட்டோ வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆட்டோக்கு லீசிங் வசதியிலேருந்து எல்லாம் இங்கே ஒரு மணி செய்து தரக்கூடியது என்று ஓனர் சொல்லியிருக்கிறார். இதுவும் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோ தான். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 14,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்த கூடுதலாக பை நம்பர் ஆட்டோவை தேடிக்கொண்டு இருந்திருப்பீர்கள். ஏன்னா பை நம்பர் ஆட்டோ சில பேர் சொல்லுவீங்கன்னா முதல் வந்த ஆட்டோ பொடி வந்து ஃபிட்டிங்கான பொடியாக இருக்கும், நீட்டான பொடியாக இருக்கும், உட்காது அப்படின்ட்டு சில பேர்த்த நம்பிக்கை. இதுவும் ஒரு கம்பெனியால் வந்த லுக்கிங்கிலே இருக்குது. பட்ட கண்ணாடிகள், பஜாஜின் ஒரிஜினல் கண்ணாடி.
இது வந்து முதல் வரைக்கும் வட்ட கண்ணாடி தான் மாறுது. வேந்து தான் இந்த சதுர கண்ணாடி மாத்துறவ பெருசாக. இது ஒரிஜினல் பெயிண்டுகள், ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர் தான் இருக்குது. அதாவது கொம்பனி சீட்டுகள் கொம்பனி வளங்களோடயே இருக்குது. ஒன்றும் செய்யலை இந்த ஆட்டம். சில ஆட்டோ செய்திருப்பினும் இது வந்து வந்த லுக்கிங்கோடைய நிற்க ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோ தான். சில பேருக்கு அந்த பை நம்பர் ஆட்டோ எடுக்கிறது கன பேர் தேடிக்கொண்டிருப்பீங்க. இந்த ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலை 11 லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்ததாக ஹெச்சி நம்பர் உண்டு, டூ ஸ்ட்ரோக் தான். டயர் ஒரு முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது. டயர் வளங்கள் முக்கால் கண்டிஷனில் இருக்குது. ஓடக்கூடிய நிலையில் தான் அன்னைக்கு. இது வந்து இதுவும் வந்து ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட இருக்குது. சீட்டுகள்ல இருந்து கண்ணாடிகள்ல இருந்து சில ஆட்டோக்கள்லாம் அப்படி நிற்கும். யாரும் நார்மலான வயசான ஆட்கள் பாவிச்ச ஆட்டோக்களை இப்படியே வச்சிருப்பினா, இளைஞர்கள் பாவிக்கிற ஆட்டோக்களை வித்தியாசம் ஆடம்பரமாக சோடிச்சு வச்சிருப்பினா. இது வந்து ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை
பரவாயில்ல, இதெல்லாம் நல்ல புது வேலைப்பாடு நிமித்தி
7,20,000 ரூபாய் இதுக்கு ஓனர் சொல்கிற விலை, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு நீங்கள் முற்பணங்களோட வந்தால் லீசிங் வசதி எல்லாம் இங்கேயே செய்து தரப்படும். ஒரு மணித்தியாலத்தில் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார். எந்த மாவட்டத்தில் இருந்து வந்தாலும் இங்கே செய்யக்கூடியதாக இருக்கும். இதுவும் ஒரு by number auto. By number ஆட்டோக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது, மார்க்கெட் இருக்குன்னு சொல்லுவீங்கன்னா பை நம்பரை கன பேர் தேடிக்கொண்டிருப்பீர்கள். இதுவும் ஒரு பை நம்பர் ஆட்டோ தான். 2012இல் வந்த ஆட்டோ. இது கொஞ்சம் சோடனைகளோட இருக்குது. சீட் வளங்கள் எல்லாம் நல்ல நிலையில் இருக்குது. பெயிண்ட் வளங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டான 100க்கு 100 நல்ல நிலையில தான் நிற்கு. இங்கே வந்து இந்த சேல்ஸில் வந்து எல்லாம் கை பார்த்து தான் விற்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு வாகனங்களுக்கு செய்ய தேவையில்லை எந்த ஒரு மெக்கானிக் வேலையிலும். ஏனென்றால் ஓட ஓட கிறிஸ் வச்சா சரி, பொத்திக்கு டயர் செஞ்சால் மாற்ற வேண்டியதுதான். இன்ஜின்கள் எல்லாம் 100க்கு 100 நீட்டான முறையில் உள்ள ஆட்டோக்களை தான் இங்கே எடுத்து விற்கணும். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 11,20,000 ரூபாய், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.